ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த விசுவாவசு வருஷம் முழுமைக்கும் கண்டிப்பாக எல்லோரும் பாராயணம் செய்ய வேண்டிய, ஓத வேண்டிய, சொல்ல வேண்டிய, ஜெபிக்க வேண்டிய மந்திரம் வேல் வேல் குழந்தைவேல், வேல் வேல் குழந்தைவேல். மேலும் அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியே போற்றி, அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியே போற்றி. பார்ப்போம். வைகாசி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, ஒரு அற்புதமான நாயனார் அம்பர் திருத்தலத்தில் அந்தணர் குலத்திலே பிறந்து இறை திருப்பணிகள் பல கோடி செய்து முடிவாக அவர் திருவாரூரிலே வந்து முக்தி அடைந்தார். அவரே ஸ்ரீ சோமாசி மாற நாயனார். முக்தி பெற்ற நாள் ஒரு காலத்திலே வைகாசி மாதத்திலே ஆயில்ய நட்சத்திரத்திலே முக்தி அடைந்தார். முக்தி ஸ்தல ஈசனாக ஸ்ரீ தியாகராஜர் இங்கே அருளுகின்றார். அவரை ஆட்கொண்டார். இந்த தியாகராஜர் ஆலயத்திற்கு திருவாரூரிலே சென்று இவரை தரிசனம் செய்து அவருடைய பெயரை சோமாசி மாற நாயனார் என்று பெயருக்கும் அங்கே சென்று இவரை தரிசனம் செய்து முறையாக திருமறைகளை எல்லாம் வாசித்து வழிபட்டு பச்சரிசி மாவு கோலம் சன்னதியிலே இட்டு இயன்ற தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பூஜா பலன்கள் எல்லாவற்றையும் அவரவர்கள் தங்கள் குருவிற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். மேலும் நாளை அற்புதமான மருத்துவ சக்தி கூடும் சஷ்டியும் சேர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆங்கில மாத பிறப்பும் வருகின்ற அற்புதத்தை பார்ப்போம். மருத்துவ சக்தி விருத்தி தரும் நல்ல நாளாக ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையுடன் சஷ்டி, சஷ்டியுடன் ஆயில்யம், இவையெல்லாம் சேர்ந்து அற்புதமான மிக மகத்துவமான மருத்துவ சக்திகள் நிறைந்த அற்புதமான திருநாள் என்று சொல்ல வேண்டும். நல்ல நாள் வேற, திருநாள். திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் 18ஆம் நாள் 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதயம் முதல் இரவு 9:36 வரை சஷ்டி திதி கூடும் ஆகிய நட்சத்திர நாளாக அமைவது பெரும் பாக்கியம். நாளைக்கு மணத்த தக்காளி கீரை, அகத்தி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை போன்ற மூலிகை வகை கீரைகளை மட்டுமே சாப்பிட வேண்டும், உண்ணுதல் வேண்டும். இல்லையென்றால் அவை கலந்து செய்யப்பட்ட உணவு பண்டங்களையும் உண்ணலாம். இவைகளை நிறைய தானம் செய்யலாம். இப்படி தானம் அளிப்பதால் மிக மிக விசேஷமான பலன்களை உடனே பெற்றுத்தரும். இதன் மூலமே இந்த பரவெளியிலே அண்டத்திலே பரிமளிக்கும் மருத்துவ சக்திகளை உடனடியாக அப்படியே ஈர்த்து நாம் பெற முடியும். சஷ்டி திதி ஆயில்ய நட்சத்திரத்துடன் சேரும் இது போன்ற நல்ல நாட்களிலே சுரைக்காயூர் பஞ்ச வைத்தியநாத சக்தி ஸ்தலங்கள், மருங்கப்பள்ளம், திருத்துறைப்பூண்டி, நெல்லுவாய்ப்புரம், திருத்துறைப்பூண்டியில் தான் பிறவி மருந்தீஸ்வரர், நெல்லுவாய்ப்புரம் போன்ற மருத்துவ சக்தி ஸ்தலங்களிலே நீங்கள் செய்கின்ற ஆற்றும் வழிபாடுகள் நல்ல ஆரோக்கிய நலவள சக்திகளை கண்டிப்பாக அளிக்கக்கூடிய நல்ல நாள். மேலும் நல்ல விளக்கங்கள் உங்களுக்கு தேவை என்றால் நமது புனிதமான ஆன்மீக ஞானபத்திர கிரந்தத்தை தமிழ் வடிவில் அச்சடித்து கொடுக்கின்ற நமது புனிதமான ஸ்ரீ அகஸ்திய விஜயம் மாத இதழ், அதில் பாருங்கள். மருத்துவ சக்தி விருட்சங்களை மரங்களை அதன் அருகில் நின்று நீங்கள் இந்திராட்சி சிவகவச்சம், ஓஷதீய சூக்தம், திருமங்கை ஆழ்வார் அருளிய திருவழுக்குற்று இருக்கை, ஸ்ரீ தன்வந்திரி ஸ்லோகங்கள் வாசிப்பதும் நல்ல நோய் நிவர்த்திகளை கொடுக்கின்ற நல்ல நாள். இவ்வாறான அற்புதமான வைத்திய சக்தி தினங்களை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதால் உங்களுக்கும் புண்ணியங்கள் சேரும், பாவங்கள் அண்டாது. ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா நல்ல பலன்களை பெற முடியும். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம். இதை நீங்கள் அப்படியே உங்களது மொழிகளிலே, நவீன முறையிலே, கம்ப்யூட்டரிலே, கணினியிலே மொழிபெயர்த்து கொள்ள முடியும். பல மொழிகளிலே ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இப்படி பல மொழிகளிலே நீங்கள் எழுத்து வடிவமாக மொழிபெயர்த்து கொள்ள டிரான்ஸ்லேஷன் அந்த சப்ஜெக்டை ஓப்பன் செய்து அப்படியே எல்லோரும் படியுங்கள். கதிர்காமத்துறை முருகனை பற்றி பாலன் தேவராயன் எப்படி சொன்னானோ அதுபோல முருகரையும் வழிபட வேண்டும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்து ஒன்று இல்லை. சுக்குக்கு நிகரான ஈடான மருந்து இல்லை. சுப்பிரமணியருக்கு நிகரான முருகருக்கு நிகரான தெய்வம் இல்லை என்று ஆன்றோர்கள் சொன்னது நமக்கு புரியும். உங்களது பூஜை தான தர்மங்களுடைய பலன்களை உங்களது சத்குருவிற்கு சமர்ப்பிக்கவும். விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு மேலும் 9488765604. மீண்டும் 9488765604. Contact number Mr. Venkatakrishnan Trichy. Kindly contact him and he will give the solution of all diseases and everything for the human beings and also the peoples who are liking to know about this one. Thank you, Lord. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளால் அருணாச்சலா.